வணக்கம் நண்பர்களே. நம்மோடு இணைந்து வாழும் மனிதர்கள் நம்மளவுக்கு சம மரியாதை கிடைக்காமல், சமூக அங்கீகாரம் இல்லாமல், ஏன் மனிதனாக கூட மதிக்காமல் அவர்களுடைய வாழ்வு சீரழிக்கப்படும் பொழுது ஏற்படுகிற சோகம், அறச்சீற்றம் இரண்டும் கலந்ததுதான் இந்த வீடியோ. இயல்பாக நான் நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். இந்த வாட்டி அதை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். காரணம், இந்த வீடியோவில் நான் பதிவு செய்வது ஒரு சமூக அறச்சீற்றம். இதை நான் பொருளாதார ஒரு செயலாக நான் பார்க்கவில்லை, பொருளீட்டும் செயலாகவும் நான் பார்க்கவில்லை. சரி, என்ன செய்தி அது? மலக்குழி மரணங்கள். மலக்குழி என்றால் ஒரு செப்டி டேங்க் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகிற, அதை சுத்தம் செய்யும் பொழுது சுத்தம் செய்ய பயன்படுகிற மனிதர்களை பயன்படுத்தக்கூடாது, மனித கரங்களால் மலங்களை அள்ளக்கூடாது என்று சட்டம் இருக்கிறது. அதெல்லாம் ஒரு பக்கம். நம் பிரதமர் கூட, இந்த இடத்தில் நான் பிரதமரை குறை கூறுவதற்காக இந்த செயலை சொல்லவில்லை. ஆனால் நம் பிரதமர் கூட அந்த தூய்மை பணியாளர்களுடைய பாதங்களை கழுவி அவர்களை மரியாதை செய்த காட்சிகளையும் அந்த சித்திரங்களையும் நான் பார்த்திருக்கிறோம், ஃபோட்டோக்கள் வந்திருக்கிறது. ஆனால் கழுவ வேண்டியது பாதங்கள் அல்ல, அவர்களுடைய மூளையை. யார், நான் பிரதமரை கூறவில்லை, இந்த சமூக மக்களினுடைய மூளையை என்று நினைக்கிறேன். என்ன அவசியம் வந்தது? சிறிய குறிப்போடு இந்த வீடியோவை தொடங்குகிறேன். எப்போது இந்த மனித கழிவுகளை கைகளால் அகற்றும் தடை சட்டம் வந்ததோ அப்போதே அரசாங்கம் இந்த தொழிலை ஒப்பந்த முறையில் மாற்றிவிட்டது. கான்ட்ராக்டர்கிட்ட கொடுத்துட்டு கவர்மெண்ட் நேராக பண்ணுறதில்ல. ஏன்னா இல்லை ஏதாவது பொது பிரச்சனைகள் வந்துருச்சு, யாராவது ஒரு இது வந்துரு மரணம் நிகழ்ந்ததுன்னா அதுக்கு பொறுப்பு அந்த ஒப்பந்ததாரர் அப்படின்னு சொல்லி அவருடைய பொறுப்பிலே விட்டுறலாம். தனியார் நிறுவனங்கள் அதை பார்த்துக்கொள்ளட்டும் என்ற ஒரு அலட்சிய மனப்பாங்கு. இது லூதர் கிங், அதாவது மார்ட்டின் லூதர் கிங் காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். இனி ஒருபோதும் உங்கள் குப்பைகளில் ஒரு துரும்பை கூட நாங்கள் எடுக்க மாட்டோம், நாங்களும் மனிதர்கள்தான். அமெரிக்காவில் உள்ள மெம்பிஸ் நகரம் ஆஃப்ரோ அமெரிக்க தூய்மை பணியாளர்களால் ஸ்தம்பித்தது. ஒரு நாள் எங்கு பார்த்தாலும் போராட்ட குரலாக மாறிய வீதிகள். அமெரிக்க சிவில் உரிமை இயக்கத்தின் கருப்பின போராளி மார்ட்டின் லூதர் கிங் சம்பவ இடத்துக்கே அது வந்தார். அதைத் தொடர்ந்து 42,000 மக்கள் கூடி நிறவெறிக்கு எதிராகவும் மனித மாண்பை முன்னிறுத்தியும் மாபெரும் எழுச்சியை உண்டாக்கினர். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று வரலாற்று பக்கங்களை புரட்டினால் எக்கோல் கோல், ராபர்ட் வாக்கர் ஆகிய இரண்டு கருப்பின தோழர்கள் மன்னிக்கணும், குப்பைகளை ஏற்றிச் செல்லும் வண்டியில் மரணித்ததே காரணம். குப்பைகளை ஏற்றிச் செல்கிற வண்டியிலே மரணம் அவர்களுக்கு.
குறைந்த ஊதியம், இழிவான வேலையாக கருதுவது, வெள்ளையர்களை விட கீழான நிலை என்று பார்க்கப்பட்டதுதான் இந்த போராட்டம். கிட்டத்தட்ட 62 ஆண்டுகள் ஆகிறது இந்த போராட்டம் நடந்து. இந்த வெள்ளையர்களை உலகெங்கும் நிறவெறிக்கு எதிராக கருப்பர் வரலாற்று மாதமாக அனுசரிக்கப்படும் இந்த போராட்டம் நடந்த அந்த மாதம். இந்த மாதத்தில் சமத்துவம், அதாவது கிட்டத்தட்ட கருப்பர் வரலாற்று மாதமாக அனுப்பிய இந்த மாதத்தில் சமத்துவம், கண்ணியம், மரியாதை ஆகியவற்றுக்காக போராடிய கருப்பு தூய்மை பணியாளர்களின் எழுச்சியை நினைவுகூரும் நேரத்தில் சாதிய ஆதிக்கத்தில் சிக்குண்டிருக்கும் இந்திய ஒன்றியத்தில் நாம் தூய்மை பணியாளர்களுடைய நிலைமையை எடுத்து பார்க்க வேண்டிய அவசியம். இந்த பரந்த ஒருங்கிணைந்த இந்தியா அப்படியே வைத்துக்கொள்வோம். சுத்தம் செய்வதற்காக பணிக்கப்பட்டவர்களில் 47% பேர் பட்டியலின மக்கள், மன்னிக்கணும், 97% பேர் பட்டியலின மக்கள்.
I didn't catch that. Could you?
இது இந்திய ஆவணங்களில் பதிவாக இருக்கக்கூடிய செய்தி. எது? இந்த மாதிரி துப்புரவு பணியாளர்கள் ஈடுபடுறதுல 97% பட்டியலின மக்கள். 2019, 23 ஆகிய 5 ஆண்டுகளில், 2019லேருந்து 23க்குள்ளே இருக்கிற 5 ஆண்டுகளில் 347 பேர் இறந்துருக்காங்க இதில், இந்த சுத்தம் பண்ணுற வேலையில். அதில் தமிழ்நாடு 48 பேர்களை இழந்து முதல் இடத்தில் இருக்கிறது. எவ்வளவு பெருமை! இதை பேச ஆரம்பித்தால் அரசியல் ஆகிவிடும். நாங்கள் தான் எல்லோருக்கும் காவலர்கள், பட்டியலின மக்கள், பிற்படுத்தப்பட்டோர், சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் தான் காவலர்கள் என்று ஒவ்வொருவரும் சொல்லிக் கொள்கிறார்கள். இதில் எந்த கட்சிக்கும் மாற்றலை. ஆனால் 347 பேரில் 48 பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. அதை தொடர்ந்து மனித கழிவுகளை மனிதர்களை அகற்றுவதை தடுக்கும் சட்டத்தை அமல்படுத்துவதை கண்காணிக்க மாவட்ட வாரியான கண்காணிப்பு விஜிலன்ஸ் குழுக்கள் அமைக்க தொடங்கி அரசாங்கம் உத்தரவிட்டிருக்கு. இருந்தாலும் ஆவடி மாநகராட்சி பணியாளர் ஒருவர் ஒரு இளைஞர் இறந்த செய்தியும், கோவையில் 4 பேர்கள் பாதுகாப்பற்ற உபகரணங்களோடு கழிவுநீர் தொட்டிக்குள் இறங்கிய செய்தியும் வருகிறது. இது வெறும் செய்தியாக மட்டும் கடக்க வேண்டிய விஷயம் அல்ல அப்படின்னு கண்டித்த உச்சநீதிமன்றம் அனைத்து பெருநகரங்களில் கையால் கழிவுகளை சுத்தம் செய்ய தடை விதித்துள்ளது. ஆனால் இந்த செய்தி வெளியான சில தினங்களிலேயே கொல்கத்தாவில் 3 பேர் இறந்து போகிறாங்க. அப்போது மனித கழிவுகளை அகற்ற பணியமர்த்தல் தடை சட்டம் மற்றும் மறுவாழ்வுக்கான சட்டம் 2013 படி கையால் மனித கழிவுகளை அகற்றுவது இந்திய நாட்டில் தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் ஒடுக்கப்பட்ட சாதிகளை சேர்ந்த மக்களை தீவிரமாக இதில் பணியமர்த்துவதும் அவர்களை துப்புரவு தொழிலாளியாக வேலை செய்ய தூண்டுவதும் தலைமுறைக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஏன்? இது இந்த கேள்விக்கு பதில்தான் நம்மை ஆளுகிறவர்களிடமும் நம் மக்களிடமும் இருக்கிறது. 2023ஆம் ஆண்டு மத்திய அமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே கூறிய கணக்கெடுப்பின்படி துப்புரவு தொழிலாளர் ஈடுபட்ட பணியாளர்கள் 97.25, ஏற்கனவே சொன்னதுதான், பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள். அப்போது 1993ஆம் ஆண்டு மனித கழிவுகளை மனிதர்களை அகற்ற வைப்பது குற்றம் என சட்டம் இயற்றப்பட்டது. 20 ஆண்டுகளுக்கு பிறகு சில சீர்திருத்தங்களோடு 2013 மீண்டும் ஒரு சட்டம். ஆக சட்டம் இயற்றி 30 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அந்த குற்றத்திற்காக ஒருவர் கூட சிறை தண்டனை பெறவில்லை என்பதுதான் இந்த சட்டம் எப்படி பின்பற்றப்படுகிறது என்பதற்கு சாட்சி. 347 பேர் இறந்து போயிருக்காங்க. அதில் 38 பேர் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. ஆனாலும் ஒருவர் கூட கைதானாங்க, சிறை தண்டனை பெற்றாங்கன்ற யாரும் இல்லை. சரி, கடலூர் மாவட்டத்தில் நடந்த ஒரு மலக்குழி மரணத்தில் செப்டி டேங்க் சுத்தம் செய்ய சொன்ன வீட்டின் உரிமையாளரும் சேர்ந்து இறந்திருக்கிறார். இதுதான் அறியாமை. அவர் வீட்டு அந்த ஓனருக்கு நம்ம இதுக்குள்ளே போனால் நம்மளும் செத்துருவோன்னே தெரியல. இறந்து போனது ஒரு தொழிலாளியும் ஒரு அந்த வீட்டு உரிமையாளரும். ஆக பல இடங்களில் மக்களின் அறியாமையினாலும் இந்த மரணங்கள் நேர்க்கிறது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். தூய்மை இந்தியா ஸ்வச் பாரத்துக்கு மத்திய அரசாங்கம் விளம்பரத்துக்கு மட்டுமே 530 கோடி செலவு பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு இடத்தில் கூட மனித கழிவுகளை மனிதர்களை அகற்றுவது குற்றம் அப்படின்னு பதிவாகலை. இது குற்றம்னு யாருக்கும் தெரியல. புள்ளி ராஜாவுக்கு எய்ட்ஸ் வருமானு சொல்லி புள்ளி எப்படி எய்ட்ஸுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுத்தாங்களோ அது மாதிரி இது கொடுக்கணும். 2 ஆண்டுகளுக்கு முன்பு சென்னையில் கொட்டு மலையில் பட்டினப்பாக்கத்தில் தூய்மை பணியாளர்கள் நிரந்தர பணி நிரந்தரம் பார்த்துக்கிடுங்க, பணி நிரந்தரம் கோரி போராட்டம் நடத்தியிருக்காங்க. ஒரு வார போராட்டத்தில் எந்த தீர்வும் கிட்டாத நிலையில் போராட்டம் கைவிடப்பட்டது. இன்று தினமும் தமிழகத்தில் ஏதோ ஒரு மாவட்டத்தில் ஒப்பந்த பணியாளர் போராட்டம் தொடர் செய்தியாக தான் இருக்குது. நிலைமை இப்படி இருக்கும்போது மாநகராட்சிகளில் தூய்மை பணியிடங்களை இனி முழுவதுமாக தனியார் கொண்டு நிரப்பவும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. வாழ்க அரசுகள், எந்த அரசாக இருந்தாலும். எப்போது மனித கழிவுகளை கைகளால் அகற்றும் தடை சட்டம் வந்ததோ அப்போதே அரசாங்கம் இந்த தொழிலை ஒப்பந்த கான்ட்ராக்டர்கிட்ட விட்டுறாங்க. ஏன்னா பிரச்சனை வந்தால் அது தனியாருடைய தவறுன்னு சொல்லி தப்பிச்சுக்கலான்றதான். பல மலக்குழி மரணங்களுக்கு காவல் நிலையங்களே பஞ்சாயத்து பண்ணுறாங்க. இதனால் லஞ்சம் கொடுத்து வழக்கு பதியாமல் பல குற்றவாளிகள் தப்பி விடுகின்றனர் என்கிறது உண்மை அறியும் குழு, த ஃபேக்ட் ஃபைண்டிங் டீம். இது ஒப்பந்த தொழிலாளர் முறையில் இருக்கும் நடைமுறை சிக்கலை பிரதிபலிக்கிறது. என்ன, மக்கும் குப்பை மக்கா குப்பைன்னு பிரித்து விட்டால் நலமாகும். மாநகராட்சி தினமும் ஒரு வண்டி கொண்டு வருது. ஆனால் எல்லாரும் அந்த இது அப்படி இல்லை, எல்லாத்தையும் ஒன்றா தான் தூக்கி போடுறது. ஒன்று மாடியிலாம் கயிறு கட்டி கீழே போடுறவங்களும் இருக்காங்க, அது அவங்களுடைய அசௌரியம்.
பிளாஸ்டிக் கவரில் கட்டி ரோட்டோக்கில் வச்சிடுறாங்க. அது ஆடு மாடு தின்னுட்டு போயிடுது. அது வேறு, அது ஒன்று. இந்திய அரசியலமைப்பு சட்டம் 21 படி கண்ணியமான வாழ்க்கை வாழ்வதற்கு ஒவ்வொரு மனிதருக்கும் அடிப்படை உரிமை உண்டு. இங்கு தூய்மை பணியாளருக்கு அது மறுக்கப்படுவதை நல்லா பார்த்துக்கலாம். செப்டி டேங்கிறது ஏதோ ஒரு தண்ணி தொட்டி மாதிரி சாதாரணமாக பார்க்கப்படும். அப்படி அல்ல. நீங்கள் விஷவாயுகள் நிறைய மரணக்கிடங்கு அப்படிங்கிறத முதல்ல உணர்ந்துக்குங்க. பெரிய சீவர் இயந்திர குழாய்கள் கொண்டு அதில் அந்த அந்த தண்ணியை பூரா கழிவு நீரை பூரா எடுத்தால் கூட அடியில் இருக்கும் கட்டியான அசடுகள் அப்படியே அங்கு கல்லாக தங்கிடுது. அதை மிஷினால் எடுக்க முடியாதுன்றாங்க. அப்போ அதை இறங்கி சுத்தம் செய்ய குழிகள் இறங்கும் போது விஷவாயு தாக்குவதனால்தான் பெரும்பாலான மரணங்கள் ஏற்படுகிறது. IIT மாணவர்கள்லாம் இதற்கான கருவிகளை கண்டுபிடிச்சதாக கூறப்படுது. ஆனால் அவற்றில் ஒன்று கூட முழுமையாக நடைமுறைக்கு வரவில்லை. அப்போது அதே போல் இதற்கான திட்டப்பணிகளை சுற்றுச்சூழல் பொறியாளர்கள், கட்டட பொறியாளர்கள் வைத்தே செய்கிறார்கள். உலக நாடுகளில் சானிட்டரி இன்ஜினியரிங் என்கிற துறையை இதற்கான தீர்வை கண்டுபிடிப்பதாக நமக்கு தெரிய வருது. ஆனால் இந்தியாவில் இத்துறை சார்ந்த நிபுணர்கள் சொற்ப அளவில் தான் இருக்காங்க. அவங்கள வச்சு ஒரு வேலையும் செய்கிறதில்ல. ரயில்வே தண்டவாளங்கள் அருகே வேலை செய்து கொண்டு இருக்கும்போது தூய்மை பணியாளர் ஒருவர் க்ளவுஸ் போடாமல் வேலை செய்கிறாருன்னு ஒருத்தர் க்ளவுஸ் போட்டு சொல்லியிருக்காரு. அப்போ அங்கேருந்து சூப்பர்வைசர் வந்து, நீ க்ளவுஸ் போட்டால் சரியாக வேலை செய்ய மாட்டேன், அதை கழட்டிகிட்டே வேலை பையன்னு சொல்கிறாங்க. இது எப்படி? இது ஒரு ஆதிக்க மனப்பாங்கு அப்படின்னு தான் இதனோட பொதுவான வெளிப்படைத்தன்மையாக இருக்கிறது. அப்போது இங்கே சட்டங்கள் இருக்கிறது, அறிக்கைகள் விடப்படுகின்றன, விஞ்ஞானம் வளர்கிறது. ஆனால் மலக்குழிகளை மரணக்குழிகளாக இருக்கின்றன. அதுதான் உண்மை. அனைத்து குடிமக்களுக்கும் பாதுகாப்பான மாண்புடன் வாழக்கூடிய வாழ்நிலையை உருவாக்கி தருவதே ஒரு அரசின் முக்கிய கடமை. அமெரிக்க மெம்பிஸ் நகரத்தில் பலியான 2 தூய்மை பணியாளர்கள் உயிர்களுக்கு நீதி கேட்டுக்கூடிய கூட்டு மனசாட்சி இங்கும் கூட வேண்டும் என்பதே காலத்தின் கட்டாயமாக தேவையாக இருக்கிறது. என்னுடைய கருத்து இதில் ஒரு மலக்குழி மரணங்கள், அதை பற்றிய ஒரு சிறிய ஆவணங்களை வைத்து இந்த வீடியோ வெளியிட்டிருந்தேன். தொடர்ந்து இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு வந்து சேர்றதுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் ஏதோ ஒரு செய்தி உங்களுக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கிறது. இது போன்ற செய்திகள் தொடர்ந்து உங்களுக்கு, இது போன்ற செய்திகள் அல்ல, வேறு செய்திகள் வந்து சேர வேண்டும். இதை அகற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? சட்ட போராட்டமா, நீதி போராட்டமா, இல்லை மெம்பிஸ் நகரில் நடந்த மாதிரி ஒரு மார்ட்டின் லூதர் கிங் வரணுமா? நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி.